Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல மாவுக்கட்டு வீரன் ராணவ் வந்து அவரோட தில்லாலங்கடி வேலையில காட்டியிருக்காரு. இதனால முத்துக்குமரன் வந்து செமகான்ல இருக்கிறாரு. அதாவது இந்த Bigg Boss சீசனை பொறுத்தளவுல டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க கூட தனிப்பட்டவனோட திறமையை காட்டுற மாதிரி டாஸ்க் கொடுக்க மாட்டேங்காங்க. இதுலயும் அலைன்ஸ் மூலமா ஜெயிங்கடா அப்படிங்கிற மாதிரி அவுட் ஆனவன்லாம் கேமுக்குள்ள வரானுங்க. என்ன கருமத்துக்குடா இப்படி டாஸ்க கொடுக்குறீங்க? விஜய் விஷாலுக்கு டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட்டை கொடுக்கணும், அதுக்காக தான்டா இவ்வளவு கேவலமா கேமை கொண்டு போறீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இந்த டாஸ்க் அமைஞ்சிருக்குங்க. ஆமாங்க, முதல் promo வை பொறுத்தளவுல ராணவ் அருண் இந்த ரெண்டு பேருமே வெளியேற்றப்பட்டிருப்பாங்க. அதே டாஸ்க்ல கடைசி ரவுண்ட்ல அருணும் ராணவும் எதுக்காக உள்ள வந்தானுங்க அப்படிங்கறதே தெரியல. அவனுங்களும் சேர்ந்து தான் கேம் ஆடிக்கிட்டு இருக்கானுங்க. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா தீபக், விஷால், முத்துக்குமரன், ராணவ், அருண் இந்த அஞ்சு பேருமே போட்டோவை எடுத்துக்கிட்டு ஓடி வர்றாங்க. இதுல ராணவ் கையில போட்டோவே கிடையாது. அவரை பொறுத்தளவுல மணி அடிக்கிறதுக்கான சுத்தியல கையில எடுத்து வச்சிருக்காரு. அருணோட கையில முத்துக்குமரன் போட்டோ இருக்குது. ஓடி வந்து அருண் வந்து ராணவ் கிட்ட சுத்தியல தாடா மணி அடிக்கட்டும் அப்படின்னு கேக்குறாரு. ராணவும் அந்த சுத்தியில அருண்கிட்ட கொடுக்கிறாரு. அருண் வந்து மணி அடிச்சுட்டு முத்துக்குமரன் போட்டோவை எரிக்கிறாரு. அந்த இடத்துல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எங்க கேமுக்கு முத்துக்குமரன் இருந்தா தடையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனை அவுட் பண்றாரு. இவங்களோட கேமை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜாக்லின் வந்து ராணவ் நீ சூப்பரா பண்றடா அப்படிங்கிற மாதிரி கேலி கிண்டல் பண்றாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து நீ பேசுனதும் நீ நடந்துகிட்டதும் ரொம்பவே தப்பா இருக்குது, நீ பண்ணது அன்எத்திக்கல் அப்படிங்கிறது உனக்கே தெரியாதா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. உடனே ராணவ் வந்து அன்எத்திக்கல் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நீ பேசாத அப்படிங்கிற மாதிரி கோவமா பேசுறாரு. இந்த விளக்கணையை பொறுத்தளவுல பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு சுவாரஸ்யத்துக்காக பண்ண, நான் ஒரு கிறுக்கேன், எனக்கு புரிதல் அவ்வளவுதான், அதனால நான் இப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி கேவலமா புழுவிக்கிட்டு இருப்பான். ஆமாங்க, இந்த ராணவெல்லாம் இன்னசென்ட்னு சொல்லி கதறானுங்க பாருங்க, அவனுங்களே மாதிரி தற்குறி கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அவனை பொறுத்தளவுல கை ஒடிஞ்சதா நாடகம் நடிச்சுக்கிட்டு இருக்கான். நைட்டு லைவ் ஸ்ட்ரீம்லாம் பாருங்க, அவன் கைக்கு மேல அருண் படுத்து தூங்கிட்டு இருக்கான். இவன் சட்டை மாத்தும் போது நார்மலா தான் மாத்திக்கிட்டு இருக்கான். கையில அடிபட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஓவரா சீனை கிரியேட் பண்ணிட்டு இருக்கான். இப்படி ஒரு சிம்பத்தி ஓட்டு வாங்கி இருக்கணுமா அப்படிங்கிறது நம்மளோட கேள்வியா இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா விஷால், அருண் இவங்களை பொறுத்தளவுல முத்துக்குமரன் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் கேக்குறாரு, ராணவ் கையில போட்டோவே கிடையாது, அவன் முதல்ல அந்த சுத்தியல் எடுத்து மணி அடிச்சதே ரூல்ஸ்லயே கிடையாது, அதுவே ரூல் பிரேக்கிங். அது மட்டும் இல்லாம அருண் கேட்ட உடனே அவர் சுத்தியல குடுக்கறதெல்லாம் பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் பேசி வச்சு ஏதோ ஒரு கேம் ஆடி இருக்காங்க, அவங்க கரெக்டா தான் கேம் ஆடி இருக்காங்க, நான் தான் முட்டாள் ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் இந்த இடத்துல புலம்பிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல ராணவ் வந்து நீ தோத்துட்ட அப்படிங்கறதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. முத்துக்குமரன் செம காண்டாயி இல்லை இப்படிலாம் பேசுற வேலை வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதோட இந்த promo முடிச்சுக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த promo பொறுத்தளவுல வேற எதுவுமே கிடையாதுங்க. இந்த மானங்கெட்ட Bigg Boss பொறுத்தளவுல டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க கூட ஒரு குரூப் டாஸ்கா கொடுக்கிறாரு. ஒரு போட்டியாளர் அவனோட திறமையால டாஸ்க வின் பண்ணி டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட்டை வின் பண்ணா பரவாயில்ல. இந்த இடத்துல ஒருத்தனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இன்னொரு ஆளை அனுப்புறதே தவறு அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. அந்த வகையில விஷாலுக்கு சப்போர்ட்டா அருண் வந்திருக்காரு. பேசுறத வச்சு பார்க்கும்போது முத்துக்குமரனுக்கு சப்போர்ட்டா வந்த ராணவ் இந்த இடத்துல முத்துக்குமரனை நம்ப வச்சு ஏமாத்திருக்காரு, விஷாலுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காரு. இதனாலதான் சில கலவரங்கள் வருது. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த சண்டையில யார் பக்கம் நியாயம் இருக்குது, யாரு சரி அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல கூட இப்படி ஒரு குரூப்பிசமா ஒரு டாஸ்க் விளையாண்டுட்டு இருக்காங்க. இதை கண்டுக்காம Bigg Boss வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. விஷாலுக்கு டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட் போகணும் அப்படிங்கறதுக்காக தான் இப்படி ஒரு கேவலமான கேமை கொண்டு வரானுங்களா அப்படிங்கிறது என்னோட கேள்வியா இருக்குது. உங்களோட பதில்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே இந்த ராணுவ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.